என்னப்பா புதினா மல்லிலாம் வந்திருக்கு வீட்டுக்கு? புதினா
தேங்காய் பால் சாதம் குஸ்கா
குப்தாக்கா?
குஸ்கா குஸ்கா தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறேன்.
அப்படியா? ஆ.
எத்தனை மணிக்கு செய்கிறேன்னு பாருங்கள். இன்னைக்கு எவ்வளோ லேட்டாக செய்கிறேன்.
ம். இத்தனை மணிக்கு செஞ்சு எத்தனை மணிக்கு சாப்பிட்றது சொல்லு?
பத்து மணிக்கு சாப்பிடுது.
ஆ. அது ஆனால் அப்படி செய்கிறேன்னு சொல்ல தேங்காய் பால் சாதம் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆ
அரிசி கம்மியாக ஊற வச்சுருக்கியே.
போதும் போதும், அதுவே போதும்.
இது என்னென்னு சொன்னீங்கன்னா நான் எனக்கு தெரியாது. நம்மளாம் சாப்பாட்டு ராமன்.
இது அரிசி ஊற வச்சுருக்கேன்.
அரிசி ஓகே
தேங்காய் பாலுக்கு அரைச்சி வச்சாச்சு.
ஓகே.
அப்புறம் இஞ்சி பூண்டு
ஆ
இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, புதினா மல்லித்தழை, வெங்காயம், தக்காளி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ம் ஆ ஆ வெங்காயம்.
நான் வெங்காயம் இல்லை, வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்.
ஆ
அப்புறம் பாருங்கள், கரம் மசாலா ஜாமான் தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன்.
ம் இது என்ன தாளிக்கிறதுக்கு?
தாளிக்கிறதுக்கு இந்த இந்த சத்தத்துக்கு போய் அதே பாசம் வருது பாருங்கள்.
ம் ம் ஓகே.
நெய் இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன், குடிச்சிக்கலாம்.
ஆ இது ஒரிஜினல் பசுமாட்டு நெய் வாங்கிட்டு வருவ. இப்போ என்னமோ அட்சன் ஏதோ வாங்கியிருக்க.
உதயகிருஷ்ணன்
ஏய் இது என்னது இது? செம்ம ஜாலியாச்சே.
கத்திரிக்காய் கிரேவி செய்ய போகிறேன்.
அட்ரா சக்கரை. ஆ ம் விதை கத்திரிக்காயா போல.
இல்லை இல்லை பிஞ்சு மாமா.
ம் ம் கருவேப்பிலை உடச்சிட்டு வந்திருக்க மாதிரி தெரியுது.
ஆமாம், காலையில் சட்னி அரைச்சேன், அதுக்கு உடச்சது அப்படியே மெயின்டைன் பண்ணியாச்சு.
ம் ம் ரைட்டு. ஆ ம் ம் தேங்காய் உடச்சிருக்கு.
தேங்காய் தான் உடச்சி பால் எடுத்துட்டேனே,
உடச்சி பால் எடுத்துட்ட, ஆட்டிகிட்டு இருக்க.
ஆட்டியாச்சு, வடிகட்டிக்கிறேன்.
ஓகே. ம் வாங்க சாப்பிட்லாமா?
ஆ அதுக்குள்ளையா இந்த குக்கர் வச்சுருக்கேன் இப்போ தான்.
ஆ
வாங்க, அதுக்குள்ளே சாப்பிட முடியாது.
குக்கர் இப்போ தான் வச்சுருக்க.
ம் லேட் ஆகும்.
கத்திரிக்காய் வேறு செய்யணும். மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு.
அது தாளிக்கும் போதே செஞ்சுடுவேன்.
ம் இன்றைக்கி என்ன பாப்பா நைட்டி போட்டிருக்கா?
நைட்டியா போட்டிருக்கேன்.
ஆ ஓ சுடிதாரா?
நைட்டுக்கு சுடிதாருக்கு வித்தியாசம் தெரியாத ஆள் நீங்கள் தான் மாமா.
ம் பள்ளிக்கூடம் லீவா இன்னைக்கு?
பாருங்க, இன்னையிலேருந்து லீவு.
லீவு.
ஆமாம், ஒரு வாரம் ஜாலி.
சரி. ம்
என்னதான் இதுவாக போனாலும் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த ஸ்கூல் லீவ் விட்டால் மட்டும் அது ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க.
ஆ டீச்சர் ஆனாலும் சந்தோஷம்தான், பள்ளிக்கூடம் சந்தோஷம்தான்.
ஆ பிள்ளைங்களாக இருந்தால் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சந்தோஷம்தான். அது மட்டும் அப்படி பழகிடுச்சு.
வீட்டுக்கு போ வே வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்க வீட்டுக்காரருக்கும் சந்தோஷம்தான்.
ஆமாம். ஏன் அப்படி சொல்கிறீங்க?
நல்லா அரட்டை அடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு ஜாலியாக இருக்கலாம் பாரு.
ஆ ஆமாம், ஜாலியாக இருக்கலாம்ல.
அதுக்காக.
ம் ம் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்
நெய் ஊற்றியாச்சு.
ஓகே.
தேங்காய் பால் ஊற்றுறதுனால நெய் மட்டும் அளவாகவே ஊற்றிக்கலாம்.
ஆ. ம்.
வேறு கடலை எண்ணெய் வேண்டாம், ஒரு எண்ணெயும் வேண்டாம், வேண்டாம்,
கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இலுப்பு எண்ணெய், விளக்கெண்ணெய்.
எந்த எண்ணெயும் வேண்டாம். அதான் நீங்கள் இருக்கீங்களே.
ஆ, கரெக்டாக சொல்லியிருக்க.
ம்
ம்.
பாருங்கள், இந்த கரம் மசாலா இதெல்லாம் போட்டுக்கலாம்.
ஒவ்வொன்றா போடுவாங்களா, ஒன்றா போடுவாங்களா?
ஒன்றா போட வேண்டியதுதான். அது என்ன உங்களுக்கு வந்து ரொம்ப பொரியக்கூடாது.
ஓ.
இது மிதமான சூட்டில் அப்படி லைட்டாக வெடிக்கும் போதே நம்ம அடுத்த ஜாமான் போட்டுருணும்.
ம். ம்.
இல்லைன்னா அந்த டேஸ்ட்டு மசாலா டேஸ்ட் வராது.
ம். நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன் உன்கிட்ட.
ஆ என்னென்னு இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, புதினா மல்லி,
போடு. ஆ, போடு. ஆ. ஆ. ஆ.
வெங்காயம்.
ஆ.
ஏன்னா இஞ்சி பூண்டு வந்து அடி பிடிக்கக்கூடாது, அதனால் போட்டாச்சு.
ம். ம்.
நான் ஒன்றரை டம்ளர் தான் மாமா அரிசி ஊற வச்சுருக்கேன்.
ம்.
அதுக்கு வந்து மூணு தக்காளி தான் வச்சுருக்கேன்.
ம்.
ஏன்னா தேங்காய் பால்னால ரொம்ப தக்காளி தேவை கிடையாது.
ம்.
தக்காளி போடாமையும் செய்யலாம். நான் ஆனால் போடுவேன் லைட்டாக, எனக்கு அந்த புளிப்பு டேஸ்ட் பிடிக்கும்.
இல்லை, அப்புறமா அது வந்து தக்காளி சாதமா வெஜிடபிள் பிரியாணியான்னு தெரியாமல் போயிடும்.
ஆமாம்,
நான் செய்கிறது தேங்காய் பால் சாதம்ல.
தேங்காய் பால் சாதம் தான் இது.
அப்போ எதை செய்கிறோமோ அதுக்குண்டான ஃப்ளேவர் தானே கொஞ்சம் கூட இருக்கணும்.
ஆமாம்,
அப்படி தானே?
அப்படிதான்.
ம்.
என்னென்ன கேள்வி கேட்குறீங்க பாருங்க.
கேள்வி கேட்டால் தான் முட்டாளுன்னு சொல்கிறீங்க.
இதுக்கு மஞ்சள் தூள் போட மாட்டேன், உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு.
ம். ம். ம்.
சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு.
ம்.
இப்போ ஆல்ரெடி நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் டக்குன்னு.
ம்.
இப்போ வதங்கி தேங்காய் பால் ஊற்றினோன்னா சாதம் ரெடி.
ம். ம். ம்.
தக்காளி போட்டுக்கிறேன்.
ஓகே.
மணக்குதா?
ம். வாசனை சும்மா கும்முன்னு கும்முன்னு இருக்கு.
தூளாக இருக்குல்ல? ஆமாம்.
நெய் வாசம் தான் ஜாஸ்தியாக இருக்கு.
ம்
நெய் வாசம் கும்முன்னு இருக்கு.
இஞ்சி பூண்டு வாசம் அடிக்குதா, நெய் வாசம் அடிக்குதா?
இஞ்சி பூண்டு வாசம் வருது, தாளிப்பு வாசமும் வருது.
ம் ஆமாம்.
எல்லாமே எல்லாமே நல்லா இருக்கு.
ம்
ம்.
நான் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு இதில் வச்சுருக்கேன்.
ம்.
இது கூடயே வெங்காயத்தை வந்து ஒரு சுற்று சுற்றிக்குவேன்.
ம்.
அது வதங்கட்டும்.
ம்.
அதுக்குள்ளே இதை ரெடி பண்ணோன்னா இங்கிட்டு கத்திரிக்காய் தாளிச்சிடுவேன்.
ஓ! என்ன வேகணும்ல கத்திரிக்காய் எப்பவுமே.
ஆமாம், எண்ணெயில் வதங்க விடுவோம்.
நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும்.
ம்
சும்மா வதங்கிருச்சு அப்படின்ற மாதிரி வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடாது. நல்லா வெந்துருச்சுன்னு சொல்லி எடுக்கணும்.
அப்படியா? தெரியல மாமா, சமையலே எனக்கு இப்போ வர வர மறந்துடுச்சு.
இது எதுக்கு?
கத்திரிக்காய் கிரேவிக்கு இது பாருங்க, இப்படி ஒன்றும் பாதியமாக இப்படி அரைச்சிக்கணும்.
ம். ம். கொர கொரப்பா.
கொர கொரப்பாக, நைஸாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி
ம். ரஃப்பா. ம்.
எடுத்து வச்சுக்கலாம்.
தக் ம். தக்காளி?
அப்படி அதுவும் அரைக்கணும்.
ம்.
தக்காளியெல்லாம் இப்போ ரேட்டு எக்கு தப்பா ஏறிட்டு அறுபது ரூபா ஆயிடுச்சு.
ம். ம்.
அதனால்
அப்பா தாளிச்சு விட்ருக்கியே, கிண்டி விடவா?
நான் கிண்டிக்கிறேன்.
நான் நல்லா செஞ்சிருவேடியே.
நீங்கள் வேணாம் வேணாம், நானே கிண்டிக்கிறேன்.
ம். நீ நல்லா வதக்கி விடுவேன்னு தெரியும்.
ஆ நீங்கள் நல்லா ஆ கிண்டி விட்டுருங்க.
நான் தான் நல்லா கிண்டி விட்டுருவேன்.
உங்கள் வேலை தானா?
ஏஹ, அது வேலை இல்லை. வயலுக்கு போவேன், கடையை பார்ப்பேன். இப்போ கடையும் தான் வந்து வேறு இடத்துக்கு மாற்றலான்னு கொண்டு வந்து வச்சுருக்கேன்.
அந்த இடத்த காலி பண்ணிட்டோம்.
ஆமாம், இடம் பார்த்துட்ருக்கேன்.
ம் ம்
அடுத்த ஒன்று மாற்றிடுவேன் நான்.
சரி,
ம் ம்.
எல்லாம் பண்ணணும், ரெடி பண்ணணும், நிறைய வேலை இருக்குது நமக்கும்.
ஆமாம். ம். ஆமாம்.
பரப்பரன்னு எல்லாம் ஒன்று ஒன்றா முடியுது. இல்லை மாமா, தக்காளி தான் ரேட்டு கூட.
ஆ.
ஆனால் வந்து எப்படி வதங்குது பார்த்தீங்களா இல்லையா? தக்க தக்கையாக வருது பாருங்க.
இதில் என்ன செஞ்சாலும் எனக்கு இப்போ வாங்கி செய்கிற தக்காளியில் வந்து எனக்கு அந்த இது டேஸ்ட்டோ அந்த இதுவோ எனக்கு பிடிக்கல பாப்பா.
உடன்பாடு இல்லை, பிடிக்கல.
ம்.
அதான் அது
வயலில் நான் கொடுத்து அந்த தக்காளி டேஸ்ட் வரல. அது எவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படியே வந்து
அது சாப்பிட்டு பார்த்துட்டு
அது மாதிரி வந்து இது இல்லை.
தக்காளி அடிச்சாச்சுமா.
Okay okay.
ஒவ்வொரு வேலையாக முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது.
ம் ம். ஆனால் இந்த தடவை சாம்பார் வச்சிருந்துச்சு பாரு என் அக்கா, இதுக்கு இட்லிக்கும் பொங்கலுக்கும்
ஆ செம்ம சூப்பராக இருந்துச்சு. அன்னைக்கு தான் சொல்லிட்டேனே, அதை அருமையாக இருந்துச்சு மாமா. அது வாய்ப்பே இல்லை.
செம்ம பசி படுப்பா அது. ம்.
அது பொங்கலுக்கு அப்படி தான் இருந்துச்சு சாம்பார்.
ஆ.
ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி தேங்காய் பால்.
ம். ம்.
நான் ஒன்றரை டம்ளர் அரிசி போட்டதுனால இப்போ தேங்காய் பால் கெட்டியாக எடுத்து ஊற்றிட்டேன்.
ஆ. ம்.
மீதி வந்து அரை சொம்பு தண்ணியை கலந்து ஊற்றணும்.
ம். என்ன அதனால ஒண்ணும் தப்பு இல்லல்ல. தேங்காய் பால் ஊத்திட்டு தண்ணிய ஊத்துனாலும் சரிதான்.
அதனால் ஒன்று
தண்ணிய ஊத்திட்டு தேங்காய் பால் ஊத்துனாலும் சரிதான்.
பாருங்கள்,
ம்.
டேஸ்ட் பார்த்துக்கிறேன். கொண்டு வந்துடுவாப்புல.
வெள்ள குருமா மாரி இருக்கு.
ஆ
கும்பகோணம் கடப்பா மாரி.
பார்க்க அப்படி இருக்குல்ல, செம்ம டேஸ்ட்டாக இருக்கானா.
ஆ. ம். கும்பகோணம் கடப்பா மாரி இருக்கு.
அதான் மாமா,
ம்.
அப்படியே ஊற்றி சாப்பிட்றீங்களா?
ம்.
எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டுக்கிறேன், பொரியட்டும்.
ம். ம்.
இப்போ வந்து இதுக்கு அரிசி மட்டும் போட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம்.
ம். மூடி வைக்கிறோம்.
பண்ணி மூடி வச்சிடலாம். அப்போ நல்லாயிருக்கும்.
ம். ம். கருவேப்பில ரெண்டு போடலையா?
கருவேப்பிலை வாங்கினதே மறந்துட்டேன் பாருங்க.
ம். ஏன்னா அப்பப்போ அந்த ஞாபகம் இருந்தா செய்யலாம். இப்போ போடுறது இல்லையே, ம மறந்துடுறோமே.
ஐ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
இன்னைக்கு காலைல வாங்கிட்டு வந்ததை மறந்துட்டேன். சட்னி அரைச்சேன்ல, புரியுது மாமா.
ஆ.
பாருங்க, வெங்காயம் அடிச்சு வைக்கணும்.
ஆ.
இதில் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை இருக்குது.
ம்.
தெரியுதா?
ம்.
ஒரு வதக்கு வதக்கிக்கலாம்.
ம்.
வதங்க சாதம் ஆகிறதுக்குள்ளே கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிடும் டக்குன்னு.
வேக வைக்கணும் அது ஃபுல்லா.
அதான் எண்ணெயில் வேக வைக்கிறேன்.
நல்லா. ம். இந்த சாஸ் இதெல்லாம் வந்து கத்திரிக்காயில நல்லா இறங்கணும்.
ம் அந்த மாதிரி பண்ணி தரேன் பாருங்கள், சூப்பராக.
ம். ம்.
பாருங்கள், தக்காளி போட்டுக்கலாம்.
ம்.
உப்பு, மஞ்சத்தூள், அவ்வளோதான்.
மஞ்சத்தூள். ம்.
அது வதங்கணும்.
மிளகாய்த்தூள், மல்லித்தூள்.
அதெல்லாம் அப்புறமா.
கரம் மசாலா.
தக்காளி போடும்போதே வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுடணும். அப்போ தான் வந்து தக்காளி நல்லா வதங்கும்.
ம். ம்.
அதனால தான் அது முன்னாடியே போட்டுறது.
ம்.
இப்போ இது வதங்கிட்டே இருக்கட்டும்.
ம்.
இப்போ இங்கே கொதிக்குது பாருங்கள்.
ஆமா.
டேஸ்ட்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டேன்.
ம்.
இப்போ அரிசியை போட்டுக்கலாம்.
ம். ம்.
இங்கே பாருங்க மாமா, அரிசி போட்டாச்சு.
ஆ. ஓகே.
அரிசி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
ம். ஆ.
இப்போ டேஸ்ட் பார்க்குறேன்.
ம்.
அரிசி போட்டப்பறம் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ம்.
லைட்டாக உப்பு பத்தலை, லேசாக போட்டுட்டு குக்கரை இப்போ வந்து நம்ம மூடிடலாம்.
ம். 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 ம்.
குஸ்கா ரெடி.
ஆ விசில் வந்தோடனே குஸ்கா ரெடி.
ஓகே.
நான் வந்து இந்த குஸ்காவுக்கு மட்டும் இது வெயிட் போட்டு தான் போடுவேன்.
ம்.
அப்போ தான் மூணு விசில் ஆஃப் பண்ணோம்னா நமக்கு அது கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
இப்போ இது வந்து நல்லா பச்சை வாசனை அளவு போகட்டும், இது நல்லா வதங்கட்டும்.
ம். ம். நல்லா வதங்கட்டும், அப்புறம் எடுத்துக்கலாம்.
கத்திரிக்காய் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நல்லா வெங்காய தக்காளி வதங்கிடுச்சு. மாமா ஒரு வேலையை வெளில போயிட்டாங்க டக்குன்னு. சரி நம்ம இப்போ ரே கண்டினியூ பண்ணுவோன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். கத்திரிக்காய் எடுத்து போட்டுக்குவோம். கத்திரிக்காய் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா உப்பு தக்காளி வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆகி அந்த ஜூஸ் வந்து நல்லா இறங்கட்டும். பாருங்கள், விசில் வந்துருச்சு. மூணு விசில் வந்தவுடனே ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சா. மிளகாத்தூள் போட்டுக்கலாம், ரெண்டு ஸ்பூன். இது கொஞ்சம் பைசியாக இருந்தால் நல்லாயிருக்கும். சாதம் வந்து அவ்வளோ பைசி இருக்காது. அதனால் இதை கொஞ்சம் பைசியாக இருந்தால் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கிட்டு நான் இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறேன். இப்போ மூணு விசில் வந்துச்சு. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் கிரேவி செம சூப்பராக தயாராகிடுச்சு. மல்லித்தழை போட்டுக்கலாம். மல்லித்தழை போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு, நல்லா கிரேவி ஆயிடுச்சு, செம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மூடி வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கரையும் இறக்கி கொண்டாந்து வச்சாச்சு. சாதம் போட்டுட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ரெடியா பாப்பா?
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பொல பொலன்னு தேங்காய் பால் சாதம் ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக நல்லா ரெடி ஆயிடுச்சு மாமா.
ஓகே. ம். ஆ. ம். சரிம்மா, ரொம்ப மணக்குதே.
ம் பசிக்குது.
ம். பசி தூண்டிருச்சு.
ம் ஓகே, பாய்.
ஓகே. கத்திரிக்காய்.
பாருங்கள் மாமா, செம சூப்பராக கிரேவி, கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
நல்லா காயெல்லாம் வெந்து நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ம். ம். ஓகே.
தேங்காய் பால் சாதமும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு.
ஓகே.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
கலரிட்டியா?
ம் எடுத்தாச்சு, அவ்வளோதான்.
ம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ம். மற்றும் ஒரு வீடியோவில்.
மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்ய சிவா. பாய்.
பாய்.